சென்னையில் நடந்த தளவாய் சுந்தரத்தின் மகள் நிச்சயதார்த்த நிகழ்ச்சியில் பங்கேற்க முதல்வர் எடப்பாடி மற்றும் அமைச்சர்கள் வருவதை அறிந்து tt dinakaran அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். இது கட்சியினரிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக அரசின் டெல்லி பிரதிநிதியும் முன்னாள் அமைச்சருமான thalavai sundaram மகளின் நிச்சயதார்த்த நிகழ்ச்சி சென்னை vellacherryயில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் நடந்தது. அதில் பங்கேற்க முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், கட்சியின் மூத்த நிர்வாகிகளுக்கு thalavai sundaram அழைப்பு விடுத்திருந்தார். அதன் பேரில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி உட்பட அமைச்சர்கள், கட்சியினர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனும் பங்கேற்றார். முதல்வர், அமைச்சர்கள் நிகழ்ச்சிக்கு வரும் தகவல் தெரிந்ததும் tt dinakaran அங்கிருந்து புறப்பட்டு சென்றது கட்சியினரிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது குறித்து நம்மிடம் பேசிய அதிமுகவின் மூத்த நிர்வாகி ஒருவர், டிடிவி தினகரனின் தீவிர ஆதரவாளர்களில் ஒருவர் thalavai sundaram. அவரது மகள் திருமண நிச்சயதார்த்த நிகழ்ச்சிக்கு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, அமைச்சர்கள், டிடிவி தினகரனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. நிகழ்ச்சியில் தன்னுடைய ஆதரவாளர்களுடன் tt dinakaran கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். பிறகு முன்வரிசையில் அமர்ந்திருந்தார் tt dinakaran. இரவு 8:30 மணி அளவில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, அமைச்சர்கள் செங்கோட்டையன், திண்டுக்கல் சீனிவாசன் உள்ளிட்டவர்கள் அங்கு வந்தனர். அவர்கள் வரும் தகவல் டிடிவி தினகரனுக்கு தெரிய வந்ததும் உடனடியாக அங்கிருந்து கிளம்பி சென்று விட்டார். அவருடைய ஆதரவாளர்களும் அவருடன் புறப்பட்டனர். அதன் பிறகு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, அமைச்சர்கள் அங்கு வந்து மணமக்களை வாழ்த்திவிட்டு சென்றனர். ஏற்கனவே அதிமுக நடத்திய இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்றதால் அந்த நிகழ்ச்சியை புறக்கணித்தார் tt dinakaran. தளவாய் சுந்தரத்தின் வீட்டு நிகழ்ச்சி என்பதாலேயே முதல்வர், அமைச்சர்கள் வருவதற்கு முன்பாகவே அங்கு வந்த tt dinakaran அவர்கள் வருவதற்கு முன்பே சென்றுவிட்டார் என்றனர். முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் பேசியவர்கள், thalavai sundaram அழைத்ததன் பேரில் அங்கு சென்றோம். நாங்கள் வருவதற்குள் tt dinakaran சென்றதில் எந்தவித அரசியலும் இல்லை. ஆனால் இதை சிலர் அரசியலாக்கி வருகின்றனர் என்றனர். முன்னிருக்கையில் அமருங்க. முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தளவாய் சுந்தரத்தின் மகள் நிச்சயதார்த்த நிகழ்ச்சிக்கு செல்லும் போது அமைச்சர் செங்கோட்டையனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துள்ளார். அதாவது தலைமை செயலகத்திலிருந்து முதல்வரின் கார் புறப்பட தயாராக இருந்தது. அப்போது முதல்வர் எடப்பாடி பழனிசாமி காரின் பின்னிருக்கையில் அமர்ந்திருந்தார். அவரது பக்கத்தில் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் அமர்ந்தார். அப்போது அமைச்சர் செங்கோட்டையன் அங்கு வந்துள்ளார். அதை பார்த்த முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய காரின் முன்னிருக்கையில் அமைச்சர் செங்கோட்டையனை அமருமாறு தெரிவித்தார். அதற்கு சிரித்துக்கொண்டே அமைச்சர் செங்கோட்டையன் முன்னிருக்கையில் அமராமல் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அருகில் அமர்ந்தார். அதன் பிறகே முதல்வரின் கார் தலைமை செயலகத்திலிருந்து புறப்பட்டது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.